நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா
வா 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 வாங்க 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 வா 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 இந்த இந்த வா வா வா
சிறுமுகை அருகில் இருக்க பெரியதோட்டம் புதூர் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி தான் நம்ம வந்திருக்கோங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா கிரிராஜா கோழி வந்து வளர்த்து விற்பனைக்கு கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இது எப்படி வளர்க்குறாரு, கோழி வளர்ப்பை பற்றி நம்ம அண்ணன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கண்ணா.
ஆ சரிங்க, வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கணுங்க
ஓகே அண்ணா, என்ன கோழிண்ணா இந்த கோழி பேர் என்னங்க?
அண்ணா. இது கிரிராஜாங்க.
ஆ
இது வேறு கிரிராஜா. நாட்டுக்கோழியும் இருக்குதுங்க உள்ள, ரெண்டும் வளர்த்தணுங்க.
ஆ ஆ ஆ
நாட்டுக்கோழி வேறுங்க உள்ள பண்ணையில் வச்சுக்கிறேன்.
ம் பண்ணை எங்கே இருக்குங்க?
இது வந்து கிரிராஜாங்க. இது மாதிரி உள்ள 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 குஞ்சு அடை அடைப்படுது.
இங் இதுக்குள்ளீங்களா?
ஆ உள்ள அடைய நாட்டுக்கோழி வந்துங்க அங்கே கீழே கொஞ்சம் இருக்குதுங்க, இங்கே கொஞ்சம் இருக்குதுங்க.
எத்தனை கோழி வச்சுருக்கீங்க நாட்டுக்கோழி? ஆ
அது உள்ளே இருக்குதுங்க, குஞ்சு உடக்குதுங்க. அது ஆ பார்க்கலாம், குஞ்சு உடக்குதுங்க.
பார்க்கலாங்களா?
அது
எத்தனை கோழி இருக்குதுங்க நாட்டுக்கோழி?
இங்கே இருக்குதுங்க. அப்புறம் அது போக கீழே இருக்குதுங்க, கீழே வீடு இருக்குதுங்க நம்மளுது.
ஆ அது நம்மளுக்கு தானுங்களா? சரி, இதை மட்டும் காட்டுங்க.
ஆ நம்மளுது இது வந்து அடை வச்சுக்குதுங்க பூராமே.
ஆ முட்டையும் இருக்குங்களா?
ஆ முட்டை முட்டை
முட்டை என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
முட்டைனா கொடுக்குறது இல்லைங்களே.
நீங்களே சாப்பிட்டுக்கிறீங்களா?
இல்லைங்க, கோழியோடு சரிங்க.
எல்லாமே நாட்டுக்கோழி தான்.
ஆ இது நாட்டுக்கோழிங்க.
அங்கே இருக்கிறது அசில் கிராஸ்.
ஆ அதுக்கு இது வந்து நாட்டுக்கோழி.
ஆ
பா பா இது வேறு அடை வச்சுக்குதுங்க. இது
எங்க? ஓ முட்டை முட்டை என்ன பண்ணுவீங்க?
அடை வைக்கிறதாங்க.
இல்லை முட்டை நீங்கள் எதுவும் விற்பனைக்கெல்லாம் கொடுக்குறது இல்லையா?
இல்லை சாப்பிட்றப்ப இருந்தாங்க வேறு சாப்பிட்டுக்குங்க, இல்லைன்னா அடை வச்சிருங்க. கொத்தி போடுங்க பாருங்க.
ஆ ஆ
அதில் ஒரு முப்பது படி நாற்பது படியாட்டம் இருக்குங்க.
ஓகே.
அதே இது வந்து நூற்றம்பது ரூபாய் இருக்குதுங்க.
ஆ
இது ஆமாங்க, நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது. ஓகே.
அளவு விட்டுக்கிறதுங்க. ஏன்னு கேட்டால் நம்ம போட்டோம்னா வீணாக போகிறதுனா அப்புறம் கடைசியில் வம்பா போயிருங்க.
ஆ ம் ம் சரி.
அதனால அளவு விட்டுருக்கணுங்க. கம்மி விட்டு கம்மியாக பண்ணிக்கலாம்.
ம்
ஒவ்வொருத்தர் விட்டுருக்குறாங்க, ஐநூறு குஞ்சு அறுநூறு குஞ்சு விட்டுருக்குறாங்க.
ஆ ஆ
நம்மளுக்கு அந்த அளவுக்குங்க வேறு வாத்தி வாய் இல்லைங்க.
ம் ஓகே.
அளவு விட்டு அளவாக விற்றுருக்கணும்.
எத்தனை கோழி இருக்குதுங்க கிரிராஜா?
கிரிராஜா வந்து நூற்றம்பது ரூபாய் இருக்குங்க.
நூற்றி ஐம்பது கோழி இருக்குது.
ஆ நூற்றி ஐம்பது.
ஓகே. இதில் பொட்டைக்கோழி எவ்வளோ இருக்குது, ஆண் கோழி எவ்வளோ இருக்குங்க? சே
பொட்டைக்கோழி வந்துங்க அதை எண்ணி பார்க்கலிங்க.
சேவல் எத்தனை இருக்குங்க?
சேவலை வந்துங்கிற சேவலை ஒரு இரநூறு ரூபாய் இருக்குங்க.
ஆ
இரநூறு முந்நூறு ரூபாய் இருக்குங்க.
ஆ ஆ மொத்தமாக சேர்த்து சொல்கிறீங்க.
நாட்டுக்கோழி வந்து ஒரு ஆமாங்க, அதில் ஒரு நூ இரநூறு நூற்றம்பது கிலோ அவ்வளோதான்.
ஆ ஓ ஓகே.
அது
இது எங்கே வாங்கிட்டு வந்தீங்கண்ணா குஞ்சு?
இதுங்க நாங்கள் ஆறரை மணி நேரத்தை வருங்க.
எங்கேங்க?
நாங்கள் பொள்ளாச்சிங்க அங்கே அங்கே லைனில் போ போ ஃபோன் பண்ணி சொல்லுங்க, நம்பர் இருக்குதுங்க.
ஓகே. ஆ
அங்கேருந்து எங்களுக்கு அங்கேருந்து வண்டியில் கொண்டு வந்து இறக்கிட்டு வரணும்.
இப்போ குஞ்சாக வாங்கும் போது என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்க?
அறுபது ரூபா, அறுபது ரூபா அறுபத்தஞ்சுங்க அறுபத்தஞ்சுங்க.
அறுபது டு அறுபத்தஞ்சு. இப்போ நீங்கள் இதை பெருசு பண்ணுறது எவ்வளோ நாட்களில் இது பெருசாகுது?
நாட்டுக்கோழிங்க வந்து இது வந்து பெருசாக போது நான் நாலரை மாதம் ஆயிருங்க.
நாலரை மாதம்.
நாலரை மாதம்
இந்த நாலரை மாதம் கழிச்சு இது எங்கே நீங்கள் விற்பனைக்கு கொடுக்குறீங்க?
விற்பனைக்குங்கிற எல்லாம் இங்கே கடை கடைக்கு எங்கே கொடுத்துருவோங்க.
வந்து கேட்டு வாங்குறாங்களா இல்லை நீங்கள் தான் கொண்டு போய் கொடுக்கணுங்களா?
இல்லைங்க, நாங்கள் கூட அவில வந்து பிடிச்சிட்டு போயிடுவோங்க.
ஓகே. நீங்கள் அறுபது ரூபாய்க்கு வாங்கி இந்த கிலோ வந்து என்ன ரேட்டுக்கு நீங்கள் விற்பனைக்கு கொடுக்குறீங்க?
கிலோ வந்துங்க நானூறுரூவாய்க்கு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு எப்படி கொடுப்போங்க.
ஓகே. ஒரு கோழி எவ்வளோ கிலோ வரைக்கும் விழுகுங்க?
ரெண்டரை கிலோ மூணு கிலோ வரைக்கும் இருக்கும்.
ரெண்டரை கிலோ மூணு கிலோ வரும்.
ஆ வருங்க.
அதாவது இது நீங்கள் வளர்க்குறதுக்காக என்னென்ன தீவனங்கள் இதுக்காக நீங்கள் கொடுக்குறீங்க?
தீவனம் வந்து இங்கே இங்கே இந்த கோழி தீவனமாக கொடுக்குறாங்க எங்களுக்கு.
ம் ம் அது என்னதுங்க?
கோழி
என்ன தானியம் கொடுக்குறாங்க?
தானியம் வந்து இங்கே இருங்க என்னங்க மூட்டை வச்சுக்கிற மாதிரிங்க.
இப்போ இந்த கோழி வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குல்லங்க, இது என்ன கீரை கொடுத்துருக்கீங்க?
ஆமாங்க. கீரை இல்லைங்க, புல்லு, வாழை சோகு, வாழைக்கன்று இதெல்லாம் கொடுத்தாங்க.
ஆ
ஜம்முன்னு பாருங்க, தீனு கம்மியாகுங்க. அதெல்லாம் சாப்பிட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
த தண்டுக்கீரை கொடுத்துருக்கீங்களா?
ஆ தண்டுக்கீரை தண்டுக்கீரை போட்டுக்குதுங்க.
தண்டுக்கீரை வந்து சாப்பிட்டுக்குமா?
ஆ சாப்பிடுங்க.
எப்படிங்க அதை வெயிட் வந்து ஏறுறதுக்கு என்னென்ன பண்ணுவீங்க? கோழி வெயிட்
வெ வெயிட் வந்து ஏறுங்க. கம்பு கொடுத்தா வெயிட் ஏறுங்க. தீவனம் கரெக்டாக கொடுத்தா வெயிட் ஏறுங்க. இல்லாமல் தான் அது கம்மியாக தான் இருக்குங்க.
இப்போ வெயிட் ஏறாமல் நோஞ்சாங்கோழி மாதிரியே இருக்கும் இல்லைங்களா?
ஆ நோஞ்சா கோழி மாதிரி தான்.
ரொம்ப வெயிட் கம்மியான ஒரு இடத்துல இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ வெயிட் ஏறுறது இந்த ஆ
நம்ம தீவனம் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு க குஞ்சு வந்து நல்லா திடமாக வெயிட் ஏறும்.
ஆ ஓகே.
வா வா வா. தீவனம் கொடுக்குறாங்க. போனால் ரெண்டாயிரம் ரூபாங்குதுங்க மூட்டை.
ஆ ஆ ஆ இப்போ நீங்கள் கொடுத்தது அந்த தீவனம் தானா?
அதை கொண்டு வந்துங்க அதை போட்டு தான் வளர்த்திட்டு இருக்கிறோங்க. ஆமாங்க, அந்த தீவனம் தாங்க.
அதுனா கொஞ்சம் விரும்பி சாப்பிட மாட்டேங்குது.
ஆமாங்க.
அது போக மேய்ச்சலுக்கு விடுறீங்களா?
மேய்ச்சலுக்குங்க பூரா காட்டுக்குள்ளே திறந்து விட்ருவோங்க.
இது உங்கள் உங்களுடைய சொந்த தோட்டங்களா?
ஆ சொந்த தோட்டம்.
இதுக்குள்ளேயே நீங்கள் மேய்ச்சலுக்கு விட்டுருவீங்க.
ஆ உள்ளே திறந்து விட்ருவோம்.
எப்படிங்க செட்டு மாதிரி போட்டுக்கிறீங்க, வலை மாதிரி போட்டுக்கிறீங்களா எப்படிங்க?
இல்லைங்க, வலை போடுவோங்க.
ஆ
இப்போ சொந்த தோட்டமாலும் திறந்து விட்டுருக்குறோங்க.
ஆ ஆ ஏ ஆ போயிட்டு எப்படிங்க ரிட்டர்ன் வந்துருமா?
மித்த தோட்டமாக இருந்தால் வலை போட்டு விட்டுங்க. இல்லைன்னா அக்கட தோட்டத்தில் போனால் பேசுவாங்க. அதுதான். ஆ பூரா ரிட்டர்ன் வந்துடுங்க.
ஆ எங்கே போனாலும் காலையில் எந்திரிச்சோன்னா தானியம் கொடுத்துருவீங்களா?
எங்கே போனாலும் பூரா வந்துடுங்க.
அதாவது தீவனம்.
ஆ தானியம் காலையிலேருந்து நைட்டும் போடணுங்க. இப்போ சாத்திரம் போதும் தானியம் போட்டு தான் சாத்துமுங்க.
ஆ ஆ
விடிய காலையில் எழுந்திரிச்சுமே தானியம் போட்டு தான் வேலையை திறந்து விடுங்க.
ஓ இப்போ செட்டு வந்து எப்படிங்க உங்களோட சொந்த செட்டு தான்?
ஆமாங்க. சொந்த செட்டுங்க.
இந்த கோழியெல்லாம் அதில் தான் நீங்கள் அடைச்சி விட்டுருவீங்க?
ஆ அது அதில் தான் செட்டு பூரா இருக்குன்னாங்க.
ஆ
ஒரு நானூறு குஞ்சு உள்ளாமுங்க.
ஆ
இப்போ இருக்கிறதுக்கு வேறு நூற்றம்பது குஞ்சு விட்டுருக்கணுங்க.
ஆ ஆ
அளவாக போட்டுருக்கணுங்க செட்டு. இன்னும் அதை பூரா வேறு அடைச்சுனாங்க நானூறு குஞ்சு உள்ளாமுங்க.
ம் ஓகே. இதுக்கு என்னென்ன மாதிரியான நோய்கள் வருதுங்கண்ணா?
நோய் வந்துங்க வெள்ளை பீச்சா நடிச்சதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ
சளி சளி முக்கியமாக சளி தான் வரும்.
ஆ
அந்த சளிக்கு மருந்து பார்த்தாகணும்.
ஆ
வெள்ளை பீச்சான் எடுத்துனாங்க, வெள்ளை பீச்சானுக்கு வந்து உங்களுக்கு மருந்து வாங்கி வார்த்தே ஆகணும், இல்லைன்னா கோழி செத்து போகும்.
ஆ. ம். ம்.
ஆமாங்க.
அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும்.
ஆ கேர்ஃபுல்லாக ரொம்ப இருக்குங்க கண்டிப்பாக.
ஆ, டாக்டருக்கெல்லாம் வருவாங்களாண்ணா எப்படிங்க?
டாக்டர்லாம் இல்லைங்க, நம்ம இங்கே ஒரு கோழி பார்த்துங்க எங்களுக்கே தெரியுங்க.
ஆ. ஆ.
இந்தந்த மாதிரி இது என்ன அது அதுக்கு மருந்து வாங்கிட்டு வந்து பார்த்துருவோங்க நாங்கள்.
ஆ. ம். ஓகே. எவ்வளோ வருட அனுபவங்க உங்களுக்கு?
அனுபவங்க பாருங்க, ஒரு பத்து வருஷமாக அனுபவங்க நமக்கு.
பத்து வருஷம் அனுபவம்.
ஆமாங்க.
எப்படி இந்த ஆர்வம் வந்து எப்படி ஏற்பட்டுச்சுங்க?
ஆர்வம் வந்து முதல்ல வந்துங்க மாமா வாங்கி வளர்த்திட்டு இருந்தாங்க கீழேங்க.
ஆ.
அதுலேருந்து வேறு அப்புறம் நாங்கள் அப்படியே பிடிச்சிட்டோமுங்க.
ம்.
சரிங்க வேறு அவங்க வாங்கி வளர்த்துறாங்களே நாமளும் வாங்கி வளர்த்தலாம்.
ம்.
முதல்ல இங்கே தான் ஜெட்டு போட்டுருந்தோங்க.
ஆ.
வேண்டான்னு போட்டு இப்போ ரூம்குள்ளேயே விட்டு இப்போ அங்கே அடக்கிட்டுங்க.
ஆ. ஓகே. இதில் எவ்வளோ வருமானம் உங்களுக்கு இருக்குங்கண்ணா?
வருமானம் என்னங்க, வருமானமெல்லாம் அதிகமாக கிடைக்காதுங்க.
ஆ.
அதிகமாக பொம்பளை பொம்பளை வருமானம் ஒரு ஐநூறு குஞ்சு அறநூறு குஞ்சு கொடுத்தாங்க.
ம்.
ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு பக்கமாக பார்க்கலாமுங்க.
எப்படிங்க மாதமே?
மாதம் இல்லைங்க, நாலு மாதத்துக்கு ஒருக்காங்க.
ஆ. ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு டைம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம்.
ஆ பார்க்கலாமுங்க, அதுக்கு மேலே கிடைக்காது.
ஓ. ஓகே. இந்த கோழி ஏதாவது பிடிக்க முடியுங்களா?
ஆ பிடிக்கலாமுங்க.
ஒன்று பிடிங்க பார்ப்போம்.
பா பா பா.
நீங்கள் எடுத்துங்க. இதான் வெடக்கோழி.
ஆ வர கொஞ்சம்
இது என்ன என்ன வெயிட் வருதுங்கண்ணா?
வெயிட்டு வந்துங்குதுங்க. இப்போ ரெண்டு கிலோ வருங்க.
ரெண்டு கிலோ வருங்களா?
ஆமாங்க
ரெண்டு கிலோ. எப்படிங்க தூக்கி பார்த்தே சொல்லிடுவீங்களா?
ஆமாங்க. இங்கே வேறு ராத்திரி வச்சுக்கிறோங்க. தூக்கி பார்த்தோம்னா நாங்கள் அப்பப்போ எடை போட்டு பார்த்துக்குவோங்க.
வெடக்கோழிங்கிறது இதுதான்.
ஆமாங்க.
ஓ.
சாப்பு கொஞ்சம் வந்து மேலே எங்கே இருங்க மேலே இது இருக்குங்க.
ஆ. ஆ. வெயிட் எப்படிண்ணா? யாராவது கேட்டால் வெயிட் போட்டு காட்டுவீங்களா?
ஆ வெயிட்டுங்க, வெயிட் போட்டு தான் க எடையே கொடுப்போங்க.
ஆ. ஓ. இப்போ இதுதான் செட்டு இல்லைங்களா?
ஆ இதான் செட்டுங்க.
இந்த செட்டில் என்னென்ன பண்ணுவீங்க?
இதில் வந்து இங்கே பாருங்க கோழி கோழி இப்போ கோழி விட்டுருக்கோமுங்க.
ஆ. ஆ.
முன்ன மாடு மாடு விட்டுருந்தோமுங்க. குஞ்சு வந்து இங்கே அடைச்சுங்க.
ஆ. ஆ.
இதில் குஞ்சுங்க விட்டுருவோங்க.
ஆ.
இதில் வந்து குஞ்சு விட்டுங்க.
ஆ.
அந்த குஞ்சு அந்த பெருசாக வரைக்கும் இங்கே இன்னுமே லைட் எரிஞ்சிட்டு தான் இருக்கணும்.
ஆ.
லைட் ஆஃப் பண்ணிங்கன்னா இங்கே வர்த்த முடியாது.
ம் ம் கஷ்டம்.
ஒன்றுக்கு ஒன்று மேலே ஏறி பூரா செத்து போகும்.
ஓ, ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க.
ஓ.
லைட்டுங்க வேறு எரிஞ்சே இருக்கணும்.
ஓகே.
இது வந்து லைட் எரிஞ்சிட்டு இருந்தால் தானுங்க.
ஆ.
லைட் எரியலைன்னா ஒன்றுக்கு ஒன்று அமுத்தி ஒன்றுக்கு ஒன்று அமுத்தி பூரா செத்து போகும்.
ஓ, இது ரொம்ப கவனமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு இதுதான்.
ஆமாங்க, கன்ஃபார்ங்க.
ஓகே. சரிண்ணா, இப்போ புதுசாக வந்து யாராவது இந்த மாதிரி கோழி வளர்க்கணும் அப்படின்னா எப்படி நம்ம வாங்குறது என்னங்கிறது ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொஞ்சம் சொல்லி முடிச்சிருங்க.
ஆ குஞ்சு வாங்கணுன்னாங்க அந்த நம்பருங்கிறங்க கால் பண்ணிங்கன்னாங்க அவர் குஞ்சு கொடுக்குற இருக்கிறாங்க.
ம். ஆ.
கொண்டு வந்து அப்படியே கொண்டு வந்து இறக்கி விட்டு போயிடுவாங்க.
ம்.
நம்மளுக்கு அந்த மருந்துங்க குஞ்சு இது கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆ.
தீவனம் நாம் தான் வாங்கணுங்க.
ம்.
அப்புறம் கொண்டு வந்து வந்து சின்ன தீவனம் கொடுக்குறாங்க குஞ்சுக்கு மட்டுங்க.
ஓகேங்க.
அப்புறம் அந்த கொண்டு வந்து இறக்கி விட்டாங்கன்னாங்க ஆறரை வண்டி நம்மளுக்கு எத்தனை குஞ்சு கேட்டாலும் கொண்டு வந்து ஆறரை வண்டினா கொண்டு வந்து இறக்கி விட்டுருவாங்க.
ம்.
அப்புறம் மருந்தும் கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ம்.
அதுக்கு மருந்து அன்னாடு கலக்கி ஊற்றிங்க, ஊற்றி பண்ணணுங்க.
ம். ஓகேங்க.
வண்டி போட்டுங்க.
ஆ.
நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு சொட்டு மருந்து ஊற்றணும், கண் சொட்டு மருந்து.
ஆ. ஆ.
அது ஊற்றினா தானுங்க குஞ்சு நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு. ஓ.
இல்லைன்னா சளி இங்கே வேறு சளி ஏறிடுங்க, இல்லைன்னா குஞ்சு போயிருங்க.
ஆ. ஓகே. ஓகே.
நாற்பத்தஞ்சு நாளைக்கு சின்ன தீனி தான் வாங்கி போடணுங்க.
ஆ.
அது மருந்து கொடுக்குறாங்க.
ஆ.
மருந்து கொடுத்துங்க. மருந்து டெய்லியுமுங்க காலையில் எழுந்திரிச்சு சுடு தண்ணியில் காய வச்சு ஊற்றணுங்க.
ஆ.
காய வச்சா அந்த சுடுதண்ணிக்குள்ளே ஒரு மூடி உள்ளே ஊற்றி வைக்கணுங்க. ஊற்றி வச்சு போட்டுங்க. கடைசியில் நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு போச்சுனாலுங்க கண்ணு சொட்டு மருந்து விடணுங்க. இதுக்குங்க சொட்டு மருந்துங்க வாங்கிட்டு வந்து ரெண்டு கண்ணுக்குங்க குஞ்சுகளுக்கு பிடிச்சி ரெண்டு கண்ணுக்குங்க சொட்டு மருந்து ஊற்றுனாங்க. சொட்டு மருந்து ஊற்றிங்க விட்டுறணுங்க. அப்படியே தீனி நல்லா எடுக்கிற போதுங்க வெளியே நல்லா குஞ்சு இந்த சைஸ் வரும்போதுங்க வெளியே எடுத்து வெளியே விட்டுருவோங்க. வெளியே விட்டோம்மே பின்னையும் என்ன பண்ணுவோங்க, சரி இங்கே நோவு வருதா அப்படின்னு இருந்தாங்க. பின்னையும் போய் மருந்து வாங்கிட்டு வருவோங்க. மருந்து அந்த மருந்து கொடுக்குறாங்க. அந்த மருந்து வாங்கிட்டு வந்தோம்னா தண்ணியில் கலந்து சுடு தண்ணியில் காய வச்சு அப்படியே ஊற்றணும். சுடு தண்ணி காய வச்சு ஊற்றணுங்க. பத்தண்ணி ஊற்றுனீங்கன்னா இங்கே பாருங்க இந்த குஞ்சு பெருசாக வரைக்கும் சுடு தண்ணி காய வச்சு ஊற்றணுங்க. பத்தண்ணி ஊற்றுனீங்கன்னா சளி பிடிச்சுங்க வேறு கோழி ஊற இறந்துருங்க. வேறு அந்த குஞ்சு வாங்கியும் பிரயோஜனம் இல்லைங்க, தீனி போட்டும் பிரயோஜனம் இல்லைங்க. ஒரு மூட்டை தீவனம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிதுங்க. அப்புறம் நம்ம வாங்கி வளர்த்துறதுக்கே பற்றி இல்லைங்க. அற அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு அறுபது ரூபாய்க்கு குஞ்சு வாங்கிங்க மருந்து வாங்கி வேண்டி நம்ம இதை நாலு மாதம் காவலை பார்த்து அதுக்கு ஒன்றுமே பிரயோஜனம் இருக்காதுங்க. இப்போ நம்மள தான் இங்கே பாருங்க ஒரு இருபது குஞ்சாட்டம் போயிடுதுங்க வாங்கி விட்டு. இருபது குஞ்சுங்க பாருங்க அங்கிட்ட போயிங்க வந்து அப்புறம் மருந்தெல்லாம் வாங்கி விட்டு முடித்து இந்த அறக்க இருக்குதுங்க. இல்லாமல் இருந்தால் ஒன்றா காப்பாற்றிருக்க முடியாதுங்க. கொண்டு வந்து கொடுத்து
ஓகே, இப்போ உங்களுக்கு யாராவது கோழி தேவைன்னா உங்களை காண்டாக்ட் பண்ணலாங்களா?
ஆ கான்டாக்ட்.
நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றிங்க.
ஆ ஐயோ நன்றிங்க.
அதாவது நாட்டுக்கோழி மற்றும் கிரிராஜா வளர்ப்பை பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்து ஓகே நாட்டுக்கோழி மற்றும் கிரிராஜா வளர்ப்பை பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோங்க.
ஆ ரெண்டு ரெண்டும் வளர்த்துட்டு இருக்குங்க. ஆ
ஆனால் நிறைய தகவல்கள் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. தேவைப்படுறவங்க
நாட்டுக்கோழிக்கு வந்துங்க நாட்டுக்கோழிக்கு வந்து அந்த மாதிரி போட தேவையில்லைங்க. கம்பு ராகி போகுங்க வேறு, கம்பு ராகி போட்டால் போதுங்க. இதுக்கு அதெல்லாம் போட்டாங்க வேறு திங்காதுங்க.
ஓகே, இந்த ஒரு தகவல் வந்து நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ.
அவருடைய கான்டாக்ட் நம்பர் நான் ஷோ பண்ணுறேன். அடுத்தடுத்த தகவல் வழியாக நான் உங்களை சந்திக்கிறேன். சிவா அருண் டிவி இன்ஸ்டா பேஜையும் சிவா அருண் டிவியை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.